அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியோருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம்.
இன்றைய நாள் டிசம்பர் 12ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 26ஆம் திருநாள். ஏன்னா நட்சத்திரஸ்தானம் உத்தர நட்சத்திரம், அதில் சிம்ம ராசி, அஷ்டமி திதி தேய்பிறை, மகர ராசி அல்லது மகர லக்னம், அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் பரவாயில்லன்னு சொல்லலாம். ஏன்னா மேஷராசி, தனுசு ராசி, சிம்ம ராசி நண்பர்களுக்கு பரவாயில்ல, பெரிய ஒரு சக்ஸஸ், சந்தோஷம், மனோபலம் கொஞ்சம் பூஸ்ட் ஆகக்கூடிய நிலைமைகள், ரொம்ப அடிபட்டு இருக்கக்கூடிய அந்த கும்பராசி நண்பர்களுக்கு பரவாயில்ல. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும். வீடு, நிலபலன்கள், வண்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பெரிய அளவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். அதுக்கும் மேலே ஆண்களிடம் இருக்கக்கூடிய பிரிவு, வாக்குவாதம், உங்கள் பிரதராக இருக்கலாம், உங்கள் ஹஸ்பண்டாக இருக்கலாம், உங்கள் நண்பராக இருக்கலாம், இது எல்லாமே இன்றைய நாள் நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். சுப்பிரமணியர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்துருக்கிறதுனால பெரிய அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கறது. லாபஸ்தானத்தை ஃபுல்லாக ஆக்டிவ் பண்ணி கொடுக்குறார். அதனால் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நண்பர்கள் மூலியமாக நிறைய சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய பிராப்தம். ஃபேமிலி லைஃப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனை, சங்கடங்கள் ஓரளவுக்கு தீரக்கூடிய அற்புதமான ஒரு டைமில் ஓடிட்டுருக்கு. முக்கியமாக இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு தொண்டை உபாதைகள், உடம்பு ஹீட் ஆகிறதுனால ஏற்படக்கூடிய விஷயங்கள், சிறு நரம்புகள் பாதிப்பு, இதுலேருந்து நீங்கள் விடுபடக்கூடிய வாய்ப்புகள். மெயினாக எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லேயுமே அதில் எந்த ஒரு சீக்ரெட் இருக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப நம்பக்கூடிய ஒரு ஆளாக இருப்பீங்க. இந்த மாதிரி நாட்களில் விட்டு போனால் பல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம், சின்ன சின்ன விஷயங்களுக்கு சந்தோஷப்படுவது, அல்ப சந்தோஷின்னு சொல்லுவோம். அப்படி அதே மாதிரி ஆண் மூலியமாக, அப்பா மூலியமாக, பசங்க மூலியமாக இந்த நாள் தன பிராப்தம், பண வரவுகள் ஒரு கோல்டு வார் மாதிரி ஓடின்னு இருக்கக்கூடிய 2-3 நாள் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இன்றைய நாள் ஒரு நிவர்த்தியாகக்கூடிய பொன்னான நாள். ராஜகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். நேர்மையாக ஒரு காரியத்தை முடிக்கணும்னு ரொம்ப கிளியராக எண்ணி அந்த விஷயத்தை நல்லபடியாக முடிப்பீங்க. மெயினாக இந்த மாதிரி நாட்களில் சின்ன சின்ன விஷயங்கள் கூட கொஞ்சம் சுற்றி சுற்றி பண்ணுற மாதிரி வரும். ஆனால் நல்லபடியாக பண்ணி முடிச்சிருவீங்க. பெருசாக இது சரியில்லை அது சரியில்லை ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பாருங்கள், கண்டிப்பாக செட் ஆகும். போகிறதுக்கு முன்னாடி விநாயகரை பார்த்துட்டு போங்க, நல்ல விஷயங்கள் நிறையா நடக்கும். ஆரஞ்சு நிறத்தை யூஸ் பண்ணுங்க. Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இரவு நேரத்தில் பயணம் அதிகமாக இருக்கும். சாப்பிட்டது ஏதாவது கொஞ்சம் அஜீரண கோளாறுகள் கொடுக்கலாம். தேவையில்லாத என்றோ பேசிய விஷயத்தை பற்றி இந்த நாள் ரொம்ப மண்டலை போட்டு உலாத்தி கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. கோதண்டராமர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலா ராசியில் துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுத்த நாள். வெற்றிகள் நிறையா கொடுக்கக்கூடிய நாள். கோவத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணால் போதும், எல்லா விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மெயினாக ஆள் கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பாங்க. லேடிஸு உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் இன்றைய நாள் சொல்லுவாங்க, அது பெரிய ஒரு சக்ஸஸை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ஸ்தானம் முன்னேறக்கூடிய வாய்ப்புகள், தொழிலில் மாற்றங்கள், தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் வந்தாலும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நேர்மையாக என்ன இருக்கோ அதை அப்படியே பண்ணி முடிப்பீங்க. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு கான்ட்ராக்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் நல்லா அமைஞ்சிருக்கு. பாக்யஸ்தானம் பேசிக்கலாக நல்லா இருக்குன்னா நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. அதே மாதிரி நண்பர்களுடைய துணை இருக்கும். மனசில் என்ன விஷயம் நடக்குதோ நினைக்குதோ அதுதான் வந்து இந்த நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள் உங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் சந்திரன் இருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வீட்டில் அப்பாவை பகைச்சிக்க வேண்டாம், பையனை பகைச்சிக்க வேண்டாம். பசங்களோட ஹெல்த்தில் லைட்டாக ஹெல்த் பிரச்சனை வரும், அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விக்னேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். வலிமை அதிகமாக இருக்கக்கூடிய நாள். ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய நாள். நல்ல மன நிம்மதி இருக்கக்கூடிய நாள். எந்த விஷயத்தையுமே ஈஸியாக செய்து முடிக்கக்கூடிய மனோபலம் இருக்கக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எப்படி கடன் அடைக்கலாம், எப்படி வந்து ஒரு விஷயத்தை முடிக்கலாம் அப்படின்னு எண்ணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இந்த மாதிரி நாட்களில் பொதுவாகவே நீங்கள் ஒரு கடனை அடைக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அதே மாதிரி வேலையில் ஒரு மாற்றத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும், தைரியமாக இருக்கும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். சரி, இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.